நண்பர்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாட்டு வாலில் சூப்பு போட போகிறோம். வாங்கிட்டு வந்தாச்சு, கடையில் பார்த்துருப்பீங்க போன சாட்ஸில். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. மஞ்சத்தூளை போட்டு நல்லா பெரட்டி வச்சாச்சு. நம்ம போடக்குள்ளே இதை நல்லா வந்து கழுவிட்டு போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சட்டியில் வந்து சுடு தண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரை வச்சு இதில் தாளிச்சு விட்டு இந்த சுடு தண்ணி ஊற்றி கறியை போட்டு வேக விட்டுருவோம். மாட்டு வால், அதே போல் நான்வெஜ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரலாம் ஆயில கம்மியாக ஊற்றுங்க.
எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு, வெங்காயம் போட்டு, பச்சை மிளகா போட்டு, உப்பு போட்டு, டவுன் மட்டன் இலை போட்டாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூனு. ஒரு மிக்சிங்கை கொடு. இங்கே உள்ள கிச்சனே பார்த்தீங்கன்னா இதான் அளவு, 2 பேர் தான் நிற்க முடியும். பீஃபை நல்லா கழுவிட்டு நம்ம போட்டு இதில் போட்டு கரட்டி விட்டு மசாலா போட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதான். சுடு தண்ணியை நம்ம வச்சாச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கழுவுன பீஃபை இஞ்சி பூண்டு போட்டு கழுவுன வால் அதான்டா பீஃப் வால் எல்லாம் ஒன்று தான்.
பீப்புள் மாட்டுவாது
சரி, பெரிய பள்ளி போகுது பாரு.
பள்ளியா? ஐயோ, என்னங்க பிடிக்குது? எங்க வந்துச்சு பள்ளி போய்?
ஏ மண்டா மண்டா டேய் மூட்றா முதல்ல. சூப்பரா சூப்பராக கூட போடுறா. போயிடுச்சு, மேலே போயிடுச்சு.
ஏங்க அதெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க?
தான் தெரியணுங்களா?
நம்ம பேர் தான் நீங்க முசாபர் மாதிரி இருக்கீங்கன்னு எடுத்து காமிக்கிறா. பள்ளி ஓடுது, பச்சை ஓடுதுன்னு பாத்துக்க.
சூப்புல எடுத்து விட்டுறாங்க நீங்க.
மிளகாத்தூள் போடே ஒரு அரை ஸ்பூனு போட்டாச்சு.
இறைச்சி மசாலா, சிக்கன் மசாலா எதாக இருந்தாலும் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுங்க. மல்லித்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனு.
தண்ணி ஊற்றிட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தக்காளி போட போகிறோம்.
எத்தனை கிளாஸ் விடுங்க?
சுடு தண்ணி ஊற்றுறா. சுடு தண்ணி தூக்கி ஊற்று. இப்போ என்னைக்கு சூடு வரும் அதை ஊற்றுனா வேணாம், நீ சுடு தண்ணி ஊற்று, சீக்கிரம் முடிஞ்சிடும் வேலை.
எத்தனை தடவை வச்சிரும்?
இது ஃபுல்லாக ஊற்று.
தூக்கி அடிக்கணும் வயசுல. எப்படி தண்ணியை குக்கரை ஃபுல்லா வைப்பா?
நான் 300 அளவு வைப்பேன். நான் ஏன் குக்கர் பார்த்தீங்களா இல்லையா?
அது நீங்க உருண்டை நீங்க சுத்தி விடுற மாதிரி அது இது வேற. நம்ம இந்தியன் குக்கர் இது. அரை இது வச்சா போதும்.
சரி வை பார்த்துக்கலாம்.
ஃபுல்லா வந்து நீங்க தூக்கி அடிக்கணும்.
தக்காளி போட்டு விட்டுருந்தா தூக்கி அடிச்சு என்ன விஜயகாந்தா?
தூக்கி அடிக்கணும். விஜயகாந்த் இது குக்கர் இது.
அவ்வளோதான் முடிஞ்சு. முடிய போடு, முடிய போடு. இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. குக்கர் போட்டு கரெக்டாக ஒரு 10 சவுண்டு விடணும். அப்போ தான் வெந்துடும். வெந்த உடனே திரும்பி இதை தூக்கி இந்த இதில் ஊற்றுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அப்போ நம்ம ஒரு 10 பேர் இருக்கோம், பத்தாது. அதனால தான் அந்த இதில் போடுற மாதிரி இருக்குது. சூப்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி தாண்டா பத்தாது.
நாங்கள் ஒரு மொத்தம் 9 பேர் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30 இடியப்பம் வாங்கியிருக்கு. இதை வச்சு தான் நீ சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் அவிச்சு எடுக்கணும். வால் நிறையா இருக்குது, சூப்பு வந்து பத்தாது. இதை அப்படியே தேங்காய் முந்திரிலாம் அரைச்சி பாயாவாக நம்ம மாற்றி இதை தான் நம்ம சாப்பிட்டோம். மாட்டு வால் பாயா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு இடியப்பத்துக்கு. இந்த வீடியோ முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்ஸ்டாகிராம் Faisal Views follow பண்ணிவிடுங்க. Okay, bye.